ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவடைந்து 199 தொகுதிகளுக்கான கணக்கெடுப்புகளும் வாக்கு எண்ணிக்கையும் நடந்து முடிந்து அங்கே பாஜக தற்போது ஆட்சியில் இருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, ஒட்டுமொத்தமாக ராஜஸ்தானில் 200 தொகுதிகள் உண்டு. ஆனால் இப்போது மீதம் இருந்த ஒரு தொகுதி கரண்பூர் தொகுதியில் அங்கே எம்எல்ஏவாக இருந்த குர்மீத் சிங் கூனர் அப்படிங்கிறவர்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவடைந்து 199 தொகுதிகளுக்கான கணக்கெடுப்புகளும் வாக்கு எண்ணிக்கையும் நடந்து முடிந்து அங்கே பாஜக தற்போது ஆட்சியில் இருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, ஒட்டுமொத்தமாக ராஜஸ்தானில் 200 தொகுதிகள் உண்டு. ஆனால் இப்போது மீதம் இருந்த ஒரு தொகுதி கரண்பூர் தொகுதியில் அங்கே எம்எல்ஏவாக இருந்த குர்மீத் சிங் கூனர் அப்படிங்கிறவர் உயிரிழந்து விட்டார். அதன் பின்பு அங்கே வாக்கெடுப்புகள் நடந்து தற்போது வாக்கு எண்ணிக்கை நடப்பதற்கு முன்னதாகவே அங்கே கட்சியிலிருந்து பாஜக கட்சியிலிருந்து போட்டியிட்ட ருபீந்தர் பால் சிங் அப்படிங்கிறவர் அமைச்சராக பதவியேற்றிருந்தது மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாக எல்லாம் பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது குர்மீத் சிங் கூனரனுடைய மகனான ருபீந்தர் சிங் கூனர் அப்படிங்கிறவர் 15,200 வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜகவினுடைய ருபீந்தர் பால் சிங்கை தோற்கடித்து கான்பூர் தொகுதியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகை சூடியிருக்கிறார். தற்போது ஒரு கேள்வி இருக்கிறது. பாஜகவினர் அங்கே வாக்கு எண்ணிக்கை நடத்தும் முன்னே, வாக்கெடுப்புகள் நடத்துவதற்கு முன்னதாகவே அங்கே போட்டியிட்ட ஒரு நபரை அமைச்சராக அறிவித்திருந்தது, அவர் அமைச்சராக பதவியேற்று விட்டார் என்பதுதான் இதில் வேடிக்கையான ஒரு விஷயம். 15,200 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் குர்மீத் சிங் கூனருடைய மகனான ருபீந்தர் சிங் கூனர் அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போது எதிர்கட்சி தலைவரான அசோக் கெலாட் மற்றும் சச்சின் பைலட் ஆகியோர் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்கள் கூறியிருப்பதாவது, இது மக்கள் பாஜகவிற்கு கொடுத்த தக்க பதிலடியாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் கிடைத்த பரிசாக தான் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வரப்போகின்ற லோக்சபா எலெக்ஷன், அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடந்த தேர்தல் என்பதால் இது மிகப்பெரிய அளவில் உற்று பார்க்கப்பட்டது. அதில் பாஜக தோற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜகவினர் சொல்வதோ, அப்பாவுடைய இறப்பை வைத்து அதன் மூலமாக சிம்பதி ஓட்டுகளை மகன் பெற்றுவிட்டார், அதனால் தான் அங்கே வெற்றி பெற்று விட்டார்கள் என்றெல்லாம் பாஜகவினர் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதும் ஒரே ஒரு கேள்விதான் காங்கிரசார் இன்றும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஒரு நபர் வெற்றி பெறாமல் அவரை நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியான சம்பவம். வாக்கு எண்ணப்படவில்லை, வாக்கு எண்ணிக்கை முடிவதற்கு முன்னதாகவே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எதன் அடிப்படையில் எந்த நம்பிக்கையில் அவர் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று நம்பிக்கொண்டிருந்தீர்கள் அப்படிங்கிற கேள்வியையும் அவர்கள் முன்வைக்கிறார். என்னவாக இருந்தாலும் ராஜஸ்தானில் 115 தொகுதிகளை பாஜகவும் 70 தொகுதிகளில் காங்கிரசுமாக தற்போது மாறிவிட்டது. இந்த ஒரு தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள் பாஜகவினுடைய ஆட்சியை எந்த அளவிலும் அங்கிருக்கக்கூடிய தற்போது நடக்கக்கூடிய ஆட்சியை பாதிப்படையாது. ஆனால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இது மிகப்பெரிய பிரச்சனையை ஊக்குவிக்கும் அப்படிங்கிறதையும் தற்போது அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம், பாஜக இதிலிருந்தாவது பாடம் கற்றுக்கொள்ளுமா? மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.